ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஸ்டோரி தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு கிராமத்துல ரொம்ப நாளாவே ரொம்ப வருஷமாவே மழை பெய்யாமலேயே இருந்துச்சு. மக்கள் எல்லாம் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல. எப்படியாவது மழை வர வைக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு திருடன் முனிவர் வேஷம் போட்டு வந்தான். அவன் உண்மையான முனிவர்னு நினைச்சிட்டு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மழை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ஐயான்னு கேக்குறாங்க. அதுக்கு முனிவர் வேடத்துல இருந்த திருடன் எல்லாரும் ஒண்ணு கூடி யாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் ஒரே இடத்துல கூடி இருக்கும்போது திருடுறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக அவன் அப்படி சொல்லியிருக்கான். கூட்டு பிரார்த்தனைக்கு நிறைய சக்தி இருக்கு, நிச்சயமா மழை பெய்யும் அப்படின்னு அவன் சொன்னான். அதை கேட்ட மக்கள் எல்லாரும் நைட்டு இங்கே வந்துட்டாங்க. எல்லாரும் ஒண்ணு கூடி பகவானே மழை பொழியுங்கள், பகவானே மழை பொழியுங்கள் என்று ஒன்று சேர்ந்து சொல்லிட்டே இருங்க அப்படின்னு சொன்னா. மக்களும் அது போல பண்ணிட்டு இருந்தாங்க. 1 மணி நேரம் பண்ணாங்க, 2 மணி நேரம் ஆச்சு. என்ன அதிசயம் பாருங்க, 3 மணி நேரத்துல அந்த கிராமத்துல மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு. வராத மழையும் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் திருடனும் இந்த கிராமத்துல ஏதோ விசேஷம் இருக்கு அப்படின்னு எதையும் திருடாம மனசை மாத்திக்கிட்டான். மக்கள் எல்லாரும் இந்த முனிவர்னாலதான் மழை வந்துச்சுன்னு நினைச்சு திருடனை ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. மாரல், ஒரே எண்ணத்தை ஒரே நேரத்துல நிறைய பேர் சேர்ந்து நினைக்கும் போது அந்த எண்ணத்துக்கு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி நம்ம நினைக்கிறது நிச்சயமா நடக்கும். அதுதான் இந்த கதையிலையும் நடக்கிறது. Thank you, bye. Stay tuned with G Boomba.